அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் InfoShankar பேசுகிறேன். இந்த வீடியோவில் 15/6/2020 அன்று கால்வான் பகுதியில் சீன ஓநாய் படையினர் இந்திய வீரர்களை தாக்கி நமது வீரர்கள் 20 பேரை கொன்றதும் அதனால் பெரிய பரபரப்பு ஏற்பட்டதும் பதிலடியில் நாம் தாக்குதல் நடத்தி அவர்களில் 43 பேரை கொன்றதும் செய்திகளாக வந்துள்ளன. முதலில் இந்த வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னாடி இந்த சீன ஓநாய் படைனா என்ன அப்படின்றத பற்றி நம்ம கொஞ்சம் விவரமாக பார்ப்போம். இந்த ஓநாய் பிரிவானது சீனாவின் இராணுவத்தில் உள்ள அதிரடிப்படை பிரிவாகும். இந்த ஓநாய் பிரிவினரின் முக்கிய நோக்கமே எதிரிகளை கொடூரமான முறையில் சூழ்ந்து கொண்டு தாக்கி கொள்வது. அதாவது ஓநாய்கள் வேட்டையாடுவதை பார்த்திருக்கிறீர்களா? ஒரு காட்டெருமையை வேட்டையாடுவதற்கு ஒரு 10-15 ஓநாய்கள் அதனை சுற்றி சூழ்ந்து கொள்ளும், தாறுமாறாக அதன் உடம்பில் பல இடங்களில் கடித்து கொன்றுவிடும், குரூரமாக கொலை செய்யும். அதே முறையில் தான் இவர்களும் தாக்குதலில் ஈடுபடுவார்கள். இவர்களுக்கு இடப்பட்டுள்ள கட்டளையே எவ்வளவு அதிக எதிரிகளை ஈவிரக்கமின்றி கொல்ல வேண்டுமோ அப்படி கொல்லுங்கள் என்பதுதான். இந்த ஓநாய்ப்படையின் தாக்குதலால் தான் இத்தனை பேர் இந்திய இராணுவ தரப்பில் உயிரிழந்துள்ளனர். இது பற்றி இப்போது கூடுதல் விவரங்கள் வெளிவந்துள்ளன. இந்த வீடியோவில் நாம் இந்த தாக்குதல் ஏன் நடந்தது, இதன் பின்னணி என்ன, இது திட்டமிட்ட தாக்குதலா, நாம் எப்படி பதிலடி கொடுத்தோம், பதிலடியில் இறந்த சீன ஓநாய் படையினர் எத்தனை பேர், இதையெல்லாம் பார்க்கலாம். நண்பர்களே, 14/6/2020 அன்று சீன இராணுவ அதிகாரிகளுடன் நமது அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதில் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டது. அந்த உடன்பாட்டின்படி சீன இராணுவத்தினர் கல்வான் பகுதியில் பாயிண்ட் நம்பர் 14 என்ற இடத்திலிருந்து பின்வாங்கி செல்ல வேண்டும். அதன்படி அவர்கள் பின்வாங்கி சென்றனர். இந்த ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு, இது பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் தான், எழுதப்படாத ஒப்பந்தம். இதை நாம் சரிபார்க்க வேண்டும் அல்லவா? அவர்கள் பின்வாங்கி செல்கிறார்களா என்பதை சரிபார்க்க நமது கர்னல் சந்தோஷ் பாபு இப்போது வீரமரணம் அடைந்துள்ளவர், ரெண்டாவது நமது ராமநாதபுரத்துக்காரர் ஹவில்தார் பழனி மற்றும் இன்னொரு வீரர் ஓஜா, இவர்களுடன் சேர்ந்து மொத்தம் 10 வீரர்கள் சீனர்கள் பின்வாங்கி செல்கிறார்களா என்பதை கண்காணித்தனர். அப்போது என்ன நடந்தது என்றால், சீன வீரர்கள் பின்வாங்கி செல்வது மாதிரி சென்றனர். பிறகு திடீரென்று உள்ளே வந்து பின்வாங்கி சென்ற பகுதியில் ஒரு கூடாரம் ஒன்றை அமைத்து ஒரு கண்காணிப்பு கோபுரம் ஒன்றையும் நிறுவ ஆரம்பித்தனர். இதை கர்னல் சந்தோஷ் பாபு எதிர்த்தார். உடனடியாக இடத்தை கலைத்துவிட்டு காலி செய்து கொண்டு செல்லுங்கள் என்று அவர்களை எச்சரிக்கை செய்தார். உடனே சீனர்கள் பின்வாங்க தொடங்கினர். சரி, நாங்கள் போகிறோம் என்று போய்விட்டார்கள். அதற்கு முன்னாடி இந்த கண்காணிப்பு கோபுரம் ஏன் அமைச்சாங்கன்றதை பார்க்கணும். இந்த கண்காணிப்பு கோபுரத்திலிருந்து நாம் சீனா இதன் வழியாக நம்மளுடைய தௌலத் பெக் ஓல்டி சாலை வழியாக செல்லக்கூடிய இந்திய படைகளின் நடமாட்டத்தை சீனர்களால் எளிதில் கண்காணிக்க முடியும். இந்த கண்காணிப்பு கோபுரம் சீனா அமைப்பது நமக்கு இராணுவ ரீதியில் பெரிய பலவீனமாக முடியும். எனவே இதை அகற்ற, இந்த கோபுரத்தை அகற்ற கர்னல் சந்தோஷ் பாபு குழுவினர் முடிவு செய்து அந்த கோபுரத்தையும் கூடாரத்தையும் கழட்ட ஆரம்பித்தார்கள். உள்ளே சென்ற சீனர்கள் திடீரென்று அதே வேகத்தில் திரும்பி வந்தனர். இப்போது அவர்களிடம் 300 வீரர்கள். இவர்கள் ஒரு திட்டத்தோடு வந்திருந்தனர். இவர்கள் கையில் முள்கம்பி சுற்றப்பட்ட தடிகள், கூர்மையான ஆணிகள் பொருத்தப்பட்டிருந்த ராடுகள், சிமெண்ட் ராடுகள் ஆகிய ஆயுதங்கள் இருந்தன. இந்த 300 பேர்களும் நமது ரோந்து சென்ற இந்த 10 வீரர்களை தாக்க ஆரம்பித்தனர். இந்த திடீர் தாக்குதலில் கர்னல் சந்தோஷ் பாபு, பழனி ஹவில்தார் மற்றும் ஓஜா மற்றும் சில வீரர்கள் படுகாயமடைந்து கீழே சரிந்தனர். இந்த தகவலை நமது தப்பித்து வந்த இராணுவ வீரர்கள் பின்னாடி வந்திருந்த பின்புல படையினர் பேக்கப் ஆர்மியிடம் கூறினார்கள். ஐயையோ நம்மளை அடிக்கிறான், சீக்கிரமாக வாங்கன்னு பேக்கப் ஆர்மிகிட்ட சொன்னோடனே அவங்க என்ன பண்ணாங்க, கதக் ரெஜிமெண்ட், பீகார் ரெஜிமெண்ட் அப்படின்ற 2 ரெஜிமெண்ட்டும் நம்ம டென்ட்டுக்கு வந்து நம்ம கையில் கிடைச்ச ஆயுதம், துப்பாக்கியில் இருக்க கத்தி, ராடு, தடி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சைனாக்கார அடிச்சுட்டு ஓடி போயிட்டான். அந்த ஓடி போன இடத்துக்குள்ளே டென்ட்டு போட்டு உட்காந்துருக்கான். இந்த இடத்துக்குள்ளே இந்தியன் ஆர்மி வராதுன்ற தைரியம் அவனுக்கு. டென்ட்டுக்குள்ளே நுழைஞ்சு நம்ம ஆளுங்க கண் மூடித்தனமாக அடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தாக்குதல் நடந்த இடம் வந்து ஒரு மலைச்சரிவு. அங்கே வந்து இயற்கையும் சேர்ந்து சதி செய்தது. இந்த மோதலில் சீன வீரர்கள் சிலரும் நமது வீரர்கள் சிலரும் மிகுந்த குளிர்ந்த நீரை உடைய கல்வான் ஆற்றில் விழுந்தனர். விழுந்ததால் அந்த குளிர் தாங்க முடியாமலேயே பல வீரர்கள் அவர்கள் தரப்பிலும் நமது தரப்பிலும் மரணமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்திய வீரர்கள் நமது கூடாரத்துக்குள் நுழைந்து தாக்குவார்கள் என்பதை சீன படையினர் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. கிட்டத்தட்ட 18 வீரர்களை பீகார் ரெஜிமெண்ட் மற்றும் கதக் குழுவினர், கதக்ன்றது நமது இந்தியாவின் மலைப்போர் டிவிஷன் ஆகும், இவர்கள் குரல் வலையை முறித்து கொன்றுள்ளனர். நமது கதக் படையினருக்கு வழங்கப்பட்ட ஒரு பயிற்சி, கையில் ஏதும் ஆயுதம் இல்லாவிட்டாலும் குரல் வலையை அவர்கள் முறித்து கொள்வதற்கு சிறப்பாக அவர்கள் பயிற்சி பெற்றவர்கள். இந்த பயிற்சியை நமக்கு இஸ்ரேல் நாடு அளிக்கிறது. இயற்கையின் சதியால் இந்த ரெண்டு நாட்டு இராணுவ வீரர்களாலும் உடனடியாக தமது வீரர்களை மீட்க முடியவில்லை. இதுவே உயிரிழப்புக்கு இருதரப்பிலும் பெரிய காரணமாகும். நமது தரப்பில் 20 வீரர்கள் மரணமடைந்தனர் மற்றும் 18 பேர் காயமுற்றுள்ளனர். இது நமது இராணுவத்தின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு.
ஆனால் சீன அரசு செய்தி தொடர்பாளர் ஜாவோ லிஜியான் மற்றும் அவர்கள் வெளியுறவு மந்திரி வாங் யி ஆகியோர் எத்தனை சீனர்கள் இறந்தனர் என்பதை இதுவரை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. இந்த இடத்தில் ஒரு விஷயம் கூறுகிறேன். சமீபத்தில் கொரோனாவால் ஏற்பட்ட மரணங்களின் எண்ணிக்கையை சீனா மறைத்து வருவது உலகறிந்த விஷயம். அவர்கள் என்றுமே உண்மையை கூறியதில்லை. நண்பர்களே, இந்த இடத்தில் நான் உங்களுக்கு ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்கிறேன். 1989ஆம் வருடம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி சீனாவில் உள்ள தியானன்மென் சதுக்கத்தில் மாணவர்கள் ஜனநாயகம் கோரி போராட்டம் நடத்தினார்கள். அந்த மாணவர்களை யாரும் எதிர்பார்க்காத விடியற்காலை நேரத்தில் பீரங்கி வண்டிகள் ஏற்றியும் துப்பாக்கியால் சுட்டும் சீன இராணுவம் சுட்டுக் கொன்றது. இதில் இறந்தவர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேல் இருக்கும் என்று அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஆனால் இதுவரை சீன அரசு எத்தனை மாணவர்கள் இறந்தார்கள் என்பதை ரகசியமாக வைத்திருக்கிறது. சீனாவின் வெளிப்படை இல்லாத தன்மைக்கு இந்த விஷயமும் ஒரு சான்று. ஆனால் சீன அரசு எத்தனை சீனர்கள் இறந்தார்கள் அப்படி என்ற செய்திகளை எவ்வளவுதான் மறைத்தாலும் ANI செய்திகள் என்ன கூறுகின்றன? 43 பேர் வரை சீன தரப்பில் மரணித்திருக்கலாம் என்று ANI கூறுகிறது. அமெரிக்க உளவுத்துறை என்ன கூறுகிறது? 35 முதல் 50 சீனர்கள் வரை நிச்சயமாக இறந்திருக்கிறார்கள், இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்று அவர்கள் தரப்பிலிருந்து அது கூறுகிறது. சீனாவிலிருந்து வாங்சுங் என்ற பெண் பத்திரிகையாளர் குறைந்தது 56 சீனர்கள் இறந்திருக்கலாம், காயமடைந்தவர்கள் எண்ணிக்கை 100க்கு மேல் இருக்கும், இந்தியாவே எங்களை மன்னித்து விடு, இங்கே எங்களுக்கு ஜனநாயக உரிமைகள் கிடையாது, எங்களை ஜி ஜின்பிங் தவறாக வழிநடத்துகிறார் என்று நம்மிடம் மன்னிப்பு கேட்டு தன்னுடைய ட்விட்டர் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஆகவே இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? சீனா பலத்த அடி வாங்கியுள்ளது என்பது அனைவரும் எளிதில் ஊகிக்கலாம். காரணம் அவர்களது மௌனம். சீன வீரர்களின் உடல்களை எடுத்து செல்ல சீன ஹெலிகாப்டர்கள் நம்மிடம் அனுமதி கேட்டு நமது பகுதிக்குள் உண்டு அவர்கள் உடல்களை அள்ளிச் சென்றதே இதற்கு சான்றாகும். இந்த சம்பவம் நடந்தவுடன் சீனாவானது தனது முப்படைகளையும் பெரிய போர் ஒத்திகையில் ஈடுபடுத்தியது. சீனாவின் தாக்குதல் திட்டமிட்டே நடத்தப்பட்டுள்ளது என நமது வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர் அவர்கள் சீன வெளியுறவு மந்திரி வாங் யி அவர்களிடம் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள். இன்னொன்று, அவர் மேலும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்லியிருக்கிறார்? கல்வான் பகுதியில் சீனாவுக்கு எந்த உரிமையும் கிடையாது, அது இந்தியாவிற்கு சொந்தமான பகுதி, இதில் சீனா தலையிடக்கூடாது, சீனா கல்வான் பகுதிக்கு உள்ளே வருவது எல்லை மீறிய செயலாகும் என்று அவர்கள் கண்டித்து பேசியுள்ளது, உறுதிபட பேசியுள்ளது சீன தரப்பை மேலும் வெறுப்பேற்றியுள்ளது.
சீன மந்திரி வாங்கி தனது பதிலில் சீனாவின் கூடாரங்களுக்குள் எல்லை மீறி அத்துமீறி நுழைந்த இந்திய இராணுவத்தினர் மீது கடும் நடவடிக்கை அவசியம் என கூறியுள்ளார். இன்னொன்று, சீன ஓநாய்ப்படை இந்த கூற்றிலிருந்தே எவ்வளவு பலத்த அடி வாங்கியுள்ளது என்பதை நாம் உறுதியாகவும் எளிதாகவும் கூற முடியும். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் கூட இது பற்றி செய்தியாளர்களிடம் பேசவில்லை என்பது சீனாவுக்கு இந்த விஷயத்தில் ஏற்பட்ட பெரிய அவமானம் என்பதில் நமக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. இதற்கு இடையே சீனா 10 இந்திய வீரர்களை இந்த மோதலில் சிறைப்பிடித்ததாகவும் இன்று காலை அவர்களை விடுவித்ததாகவும் செய்திகள் வெளிவந்துள்ளன. ஆனால் இதை சீன வெளியுறவு அதிகாரி ஜாவோ லிலியாங் என்பவர் அதிகாரப்பூர்வமாக மறுத்துள்ளார். நாங்கள் யாரையும் சிறைப்பிடிக்கவில்லை என்று அவர் கூறியுள்ளார். அதே நேரத்தில் இந்திய தரப்பில் சில சீன ஓநாய் வீரர்கள் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளிவருகின்றன. ஆனால் நமது இந்திய இராணுவம் இதை ஏற்கவோ மறுக்கவோ இல்லை. இதற்கிடையே இந்தியா சீனாவின் அச்சுறுத்தலுக்கு கொஞ்சம் கூட பயப்படாமல் பிரச்சனைக்குரிய கல்வான் பகுதியில் ஆற்றின் மீது, கல்வான் ஆற்றின் மீது 60 மீட்டர் நீளம் உள்ள இரும்பு பாலத்தை நேற்று கட்டி முடித்தது. இது வெற்றிகரமாக கட்டி முடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தின் மூலம் DBO, அதாவது தௌலத் பெக் ஓல்டி வரை செல்லும் 225 கிலோமீட்டர் நீளமுள்ள இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த சாலைகளை நாம் கல்வான் ஆற்றை கடந்து நமது இராணுவத்தால் எளிதில் அடைய முடியும் என்பது சீனாவுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய இன்னொரு செய்தி. இந்த மூக்குடைப்பின் மூலம், இந்த அவமானத்தின் மூலம் சீனாவுக்கு நாம் உணர்த்தியுள்ள செய்தி இதுதான். இது 1962 இருந்த இந்தியா அல்ல, பலம் வாய்ந்த எதிரியுடன் நீங்கள் மோதிக்கொண்டிருக்கிறீர்கள், இதில் நீங்கள் வெல்வது கடினம் என்று நாம் தெள்ள தெளிவாக அவர்களுக்கு உணர்த்தியுள்ளோம். இதை சீனர்களும் உணர்ந்திருப்பார்கள் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். ஆகவேதான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இனிமேல் நமக்குள் சண்டை வேண்டாம், சமாதானமாக அனைத்தையும் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்து கொள்வோம் என்று சீன வெளியுறவு அதிகாரி கூறியிருக்கிறார். அதாவது அவர்கள் இறங்கி வருகிறார்கள். ஆனால் என்னதான் இறங்கி வந்தாலும் கடந்த கால வரலாறு என்ன சொல்கிறது? அவர்கள் கழுத்தறுக்கக்கூடியவர்கள், நாம் அவர்களை நம்பவே முடியாது என்றுதான் கடந்த கால வரலாறு சொல்கிறது. புகழ்பெற்ற சீன இராணுவ நிபுணர் ஹூவாங் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? மலை போரில் இந்தியா வலிமை வாய்ந்த நாடு. அமெரிக்க இராணுவமே தாலிபான்களை எதிர்கொள்ள இந்தியாவிடம் மலைப்போர் பயிற்சி பெறுகிறது. மலைப்போரில் இந்தியர்களை வெல்ல முடியாது என்பது அவர் கூறியுள்ள உறுதியான கருத்து.
இதற்கு இடையே இந்தியாவின் அதிபயங்கரமான SSF படைப்பிரிவு, அதாவது ஸ்பெஷல் ஸ்ட்ரைக் ஃபோர்ஸ் என்பது இதில் களமிறக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. இந்த SSF என்பது மிகவும் கொடூரமான ஈவிரக்கமற்ற படையாகும். இது இந்தியாவின் உளவுத்துறையின், இராணுவ உளவுத்துறையின் கீழே வருகிறது. இந்த படைப்பிரிவு களத்தில் இறங்குகிறது என்றாலே சீனாவுக்கே கொஞ்சம் அச்சம்தான் என்பது இப்போது வெளிவரும் தகவல். தவிர இஸ்ரேல் நாட்டிடமிருந்து மிகச்சிறந்த போர் பயிற்சியை இந்திய இராணுவம் பெற்றுள்ளது. இது நமது இராணுவத்துக்கு கூடுதல் பலமாகும். அன்பர்களே, இன்னொரு செய்தி நான் சொல்கிறேன். சீனாவானது 1979 பிப்ரவரி மாதம் வியட்நாம் நாட்டின் மீது படையெடுத்தது. படையெடுத்து வம்புச்சண்டை வைத்தது. அந்த வம்புச்சண்டையில் 62,000 சீன வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். இதற்கு காரணம் வியட்நாம் இராணுவத்தின் மூர்க்கத்தனமான எதிர்த்தாக்குதல் தான். இந்த தாக்குதலில் சீனா பல ஆயிரம் இராணுவ வீரர்களை இழந்தாலும் அதை பற்றி அது வெளி உலகிற்கு வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. வியட்நாம் தரப்பில் சேதங்கள் இருந்த போதிலும் சீனாவுக்கு ஏற்பட்ட பெருத்த அவமானமாக இது வரலாற்றில் பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, நீங்கள் மூர்க்கத்தனமாக எதிர்த்தாக்குதல் நடத்தினாக்கா அவங்க ஓடிடுவாங்க. நீங்கள் பணிஞ்சு போய் பம்முனீங்கனாக்கா உங்கள் மேலே ஏறி மிதிப்பாங்க. இராணுவமே இல்லாத திபெத்தை அவர்கள் இப்படித்தான் கைப்பற்றினார்கள். ஆகவே அவர்கள் பாஷையிலேயே அவர்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம அடிக்கணும். அப்போ தான் அவன் பயப்படுவான். ஓகே, இதிலிருந்து நம்ம சீனா ஏன் ஓடுவான், எந்த சூழ்நிலையில் ஓடுவான்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓடுற நாயை கண்டா துரத்துற நாய்க்கு கொண்டாட்டன்றது தான் அவங்க பாலிசி. இப்போது நாம் இந்த லடாக் பகுதியில் வீர மரணம் அடைந்த நமது சொந்தங்களுக்கும் சகோதரர்களுக்கும் நமது இராணுவ வீரர்களுக்கும் பாரத தாயின் பிள்ளைகளுக்கும் மனமார்ந்த கண்ணீர் அஞ்சலியை செலுத்துவோம். ஜெய்ஹிந்த், வாழ்க பாரதம்.